வாழைப்பழம் எல்லாம் மருந்தடிச்சேன்னு சொல்லி சொல்றாங்க, என்ன மாதிரி?
இது நாங்க புகை நாங்க வாழைப்பழத்துக்கு மருந்து அடிக்கிறேன் மருந்து அடிக்கிறேன் நாங்க புகைப்பழம் அவ அவங்களை அரிய இதுல சொல்றாங்க.
ஆ, புகை போடுறது.
வாங்க வாராக்களோட புளோக்கோஸ் தான் கூட வாரா.
என்ன செய்யறது, வேலை இல்ல. அப்படி வந்து பார்த்தோம்னா இங்கால நிறைய கடைகள் இருக்குது பாருங்க. தோரணம் எல்லாம் அண்ணாக்கள் பின்னி கொண்டு இருக்கிறோம் பின்னி கொண்டிருக்கிறோம். என்ன பிரைஸ் அண்ணா?
நான் இல்ல முதலாளி, இவர் தான் முதலாளி.
முதலாளி எவ்வளவு முதலாளி? யார் முதலாளி? ஆ, முதலாளி இல்லாத கடையில நாங்க எடுத்துட்டு போலாம் ஒரியா.
நீங்க எடுத்துட்டு போலாம், அவங்களுக்கு தானே தாரேன் கொண்டு வாங்க.
ஓகே, வெளிநாடுகளுக்கு அனுப்புறீங்க. பானை மட்டும்தான்.
பானை போன வருஷம் பானை அனுப்பினா இந்த வருஷம் சாமான் இந்த லண்டனுக்கு ஒரு சாமான் ஓட கொண்டு போய் தப்போம்.
தமிழ் தமிழ் தெரியாதா?
தமிழ் கொஞ்சம் தான் தெரியும். நல்ல ஒரு மாமான்னு நீங்க சொன்னீங்க.
இல்ல இல்ல, வேற யாரையும் சொல்லியிருக்காங்க போல. ஒவ்வொரு பானையிலையும் அழகழகா டிசைன் எல்லாம் போட்டு எவ்வளவுக்கு அழகா பானை இருக்குன்னு சொல்லி பாருங்க. மோஸ்ட்லி இந்த இடம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா வெடிகள், அது மட்டும் நான் பாத்தீங்கன்னா பொங்கலை தேவையான பொருட்கள் தான் இங்க வித்து கொண்டு இருக்கிறாங்க. ஹலோ காய்ஸ், வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் குறிப்பாக திருநெல்வேலி பகுதி நிற்கிறோம். பின்னால் பாருங்க, ரோட்டு கரை கடைகள் பார்த்தீங்கன்னா நிறையவே இந்த முறை போட்டிருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா இங்கே அந்த தோரணம், கரும்பு, அது மட்டும் நான் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வித்து கொண்டிருக்காங்க. எல்லா கடைகளுக்கும் போகலாம், என்ன மாதிரி ப்ரைஸ் எல்லாம் போகுதுன்னு சொல்லி நாங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி அமையும் சொல்லி பார்க்கலாம். நல்லா பாருங்க எவ்வளவு ஆக்க நிற்கிறாங்கன்னு சொல்லி இந்த இடத்துல நிறைய கடைகள் போட்டிருக்காங்க. சரி, நாங்கள் தொடர்ந்து ப்ரைஸ் எல்லாம் என்னன்னு சொல்லி கேட்கலாம். அண்ணா, என்ன மாதிரி என்ன ப்ரைஸ் எல்லாம் போகுது?
இது என்ன இது என்ன நூத்தி எண்பது வாழைப்பழம், நூறு நூறு, கோடம்பழம் ஐம்பது,
தோடப்பழம் தோடப்பழம் ஐம்பது ஐம்பது. இதுகள் வெடியெல்லாம் என்ன பிரைஸ் போகுது அண்ணா?
இல்லாம
எழுநூற்றம்பது, இது அஞ்சூற்றம்பது, இது அஞ்சூறு, இது இருநூறு, இது நானூறு, இது அறுபது ரூபா விசில் சக்கரம், ஈக்கிள் வானம் ஆயிரம் ரூபா.
ஓகே அண்ணா, வாழைப்பழம் எல்லாம் மருந்தடிச்சேன்னு சொல்லி சொல்றாங்க, என்ன மாதிரி?
இது நாங்க புகை நாங்க வாழைப்பழத்துக்கு மருந்து அடிக்கிறேன் மருந்து அடிக்கிறேன் நாங்க புகைப்பழம் அவ அவங்களை அரிய இதுல சொல்றாங்க.
ஆ, புகை போடுறது.
அவங்க அவங்க என்னன்னா எங்களுக்கு வியாபாரம் நடக்கக்கூடாதுன்னு தங்களுக்கு நடக்கிறதுக்காண்டி தான் சொல்றாங்க. உண்மைக்கு நாங்க பூவை அடிச்ச பழம் தான்.
Fun fun fun. Okay okay, சரி சரி. பாருங்க, இளநீர் கூட இருக்குது, நிறைய வாழைப்பழங்கள் உள்ள எல்லாம் வச்சிருக்காங்க பாருங்க.
நுவரெலியாக.
அப்படி எங்களை வந்தோம்னா தோரணம் எல்லாம் வச்சிருக்காங்க. தோரணம் எவ்வளவு அப்படி வாங்குனீங்க?
பத்து நூறு ரூபா நாங்க பிம்பி செஞ்சு வெட்டி பின்னி விற்கிறோம்.
ஆ, நீங்களா கொடுக்குறது? பத்து நூறு ரூபா அப்படி கொடுக்குறீங்களா என்ன? ஓகே ஓகே. இது மட்டுமே இல்லாட்டி வேற ஏதாச்சும் விற்கிறீங்களா? ஓகே, கரும்பு மட்டும் இல்ல. ஓகேண்ணா, thanks. அப்படி தொடர்ந்து பார்த்தோம்னா இங்கால என் கடைகள் எல்லாம் இருக்குது பாருங்க. ஆனா இது என்னன்னா
இஞ்சி மஞ்சள்
இஞ்சியும் மஞ்சளும் எவ்வளவு கொடுக்குறீங்க?
நூறுரூவா.
நூறு ரூபாய். இது பாத்தீங்கன்னா நூறு ரூபாய் கொடுக்குறாங்க. சின்ன சின்ன கரும்பு எல்லாம் சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கணும். கரும்பு எல்லாம் என்ன பிரைஸ் என்ன?
ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா.
ஓகே, அப்படியே இது என்ன பிரைஸ் எல்லாம் தொடர்ந்து சொல்லுங்க பாப்பா.
அதில் ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா.
எல்லாமே ஐம்பது தான். ஓகே, இது ஃபுல்லா எடுத்தாலும் ஐம்பது தானே?
இளநீ இளநீ முந்நூறு, இளநீ முந்நூறு,
அப்படியா? இல்லைனே முந்நூறு. இது ஒன்று ஐம்பது ரூபாய் என்ன?
அதில் ஐம்பது ரூபா.
ஓகே ஓகே, thanks sir. அப்படி தொடர்ந்து பார்த்தோம்னா இங்கால நிறைய கடைகள் இருக்குது பாருங்க.
தொடர்ந்து பாத்தீங்கன்னா கடைகள் தான் இப்ப தற்காலிகமா இந்த கடைகள் எல்லாம் போட்டிருக்கீங்கன்னா பாருங்க. பெரிய மாதுளம்பழம் எல்லாம் இருக்குது. ஆனா மாதுளம்பழம் எல்லாம் எவ்வளவு?
எழுநூற்றி ஐம்பது ரூபா.
மாதுளம்பழம் பாத்தீங்கன்னா இந்த பெரிய மாதுளம்பழம் எழுநூற்றி ஐம்பது ரூபா படி கொடுக்கணும். அண்ணா என்ன யாழ்ப்பாணம் மாதிரி வெளி மாவட்டமா?
நாங்கள் யாழ்ப்பாணத்துக்குள்ள
யாழ்ப்பாணத்துக்குள்ள யாழ்ப்பாணத்துக்குள்ள என்ன அங்க?
மானிப்பாய்.
ஆ மானிப்பாய். மானிப்பாயில வந்திருக்கீங்க. சீசனுக்கு மட்டும் தான் கடை போடுறதா?
நாங்கள் இந்த சீசனுக்கு மட்டும்தான் வேற வியாபாரங்கள் செய்கிறோம். நாங்கள் பல வகை வியாபாரம் செய்கிறோம்.
என்னென்ன வியாபாரம் செய்வீங்க?
நாங்கள் பாக்கு வியாபாரம்.
வேற என்னென்ன வியாபாரம் செய்யறீங்க? பார்க்கலாம். சரியா விலை ஏறினது இல்ல?
ஆ இது ஏறி இப்போ விலை இறக்கம்.
நான் என்ன பிரைஸ் போகுது?
இப்போ அஞ்சு ரூபாய்க்கு எடுக்கிறாங்க.
இருப்பமாக இருக்கிறீங்க என்ன மரம் எல்லாம் மாதிரி நீங்கள் அப்படிங்கிறது?
ஆ நான் தான்.
ஆ ஓகே அண்ணா, ஓகே சரி அண்ணா, பாய் அண்ணா, பாய்.
ஆமாம்.
ஓகே ஓகே. அப்படி தொடர்ந்து பார்த்தோம்னா இங்காலே நிறைய வெடிக்கடைகள் எல்லாம் இருக்கு பாருங்க. அப்படி தொடர்ந்து பார்க்கலாம். ஓமண்ணா ரவலித் டிடி ரவலித் டிடி வந்து அண்ணா என்ன செயின் எல்லாம் போட்டு வந்தீங்க வெளிநாடா?
கேக் போடுவாங்களா?
ஆ ஓகே ஓகே. இல்ல செயின் பளபளக்கு அதான் கேட்டு நான்.
சரி.
ஓகே, எந்த நாட்டுல இருந்து வந்த நீங்க?
நான் ஸ்வீட்ஸ்
ஆ ஓகே ஓகே. சரி, வெக்கேஷனுக்கு வந்ததா?
வெக்கேஷன்.
ஓகே, எவ்வளோ ஆத்து வந்த நீங்கள்?
போன வருஷம் இதே இடம் தான் நின்றதா,
ஆ இந்த வருஷம் இதே இடத்துல நிக்கிறீங்க?
இதே இடம் தான் நிற்கிறோம்.
ஆ ஓகே.
ஒரு வருஷம் பாரு.
ஆ ஓகே ஓகே.
அதனால எல்லாம் எடுத்து போடுவீங்க.
ஓ ஏன் அண்ணா? ஆ
இது எங்க இப்போ இந்த பிறந்த நாளுக்கு போடுறோம்.
அப்புறம் தான் போனா போட இல்லை, நின்று நான் போட இல்லை.
நல்ல ஒரு மாமான்னு நீங்க சொன்னீங்க.
ஆ இல்ல இல்ல வேற யாராவது சொல்லியிருக்காங்க போல.
உங்களை என்னங்களா நீங்க அப்போ அந்த அந்த படியும் சின்ன பொடி தான் அவர் சொன்னார்.
ஆ ஓகே ஓகே. சரி அண்ணா, சரி பாய் அண்ணா. தொடர்ந்து பார்த்தோம்னா இங்கால தோரணம் எல்லாம் அண்ணாக்கள் பின்னி கொண்டு இருக்கிறோம் பின்னி கொண்டிருக்கிறோம். என்ன பிரைஸ் அண்ணா?
நான் இல்ல முதலாளி, இவர் தான் முதலாளி.
முதலாளி எவ்வளவு முதலாளி? யார் முதலாளி? ஆ முதலாளி இல்லாத கடையில நாங்க எடுத்துட்டு போலாம் ஒரியா.
நீங்க எடுத்துட்டு போலாம், உங்களுக்கு தானே தாரம் தான் கொண்டு வாங்க. எவ்வளவு வேணும்?
<laughs> எவ்வளவு எவ்வளவு வேண்டாம் பிரைஸ்?
உங்களுக்கு எவ்வளவு வேணும்? ஆனா இது நாங்க பன்னெண்டு நூறு ரூபாய்க்கு விற்கிறோம்.
பன்னெண்டு நூறு ரூபா படி விற்கிறீங்க.
ஓ, ஆகல பொறுத்து தான் இல்லை.
Okay okay. அப்ப நான் பிஞ்சோட போட வந்தா விலை குறைப்பீங்க?
இல்ல சும்மா விட்டு இல்ல, அவர் சும்மா இருவான்.
சும்மா அவ இப்ப பார்த்துட்டே சும்மா தரல என்ன?
தெரியல, அவங்களுக்கு வேணுமாண்ணா கொண்டு வாங்க தாரம்.
இல்ல இல்ல இல்ல. ஓகே ஓகே அண்ணா, thanks அண்ணா. Okay bye bye.
okay.
Okay.
ஆனா ஆனா வாங்க வாராக்கோட புளோக்கோஸ் தான் கூட வாரா.
என்ன செய்யறது, வேலை இல்ல.
அதான் சொல்றேன்.
பாய் அண்ணா. அது தொடர்ந்து பார்த்தோம்னா இங்காலையும் பல கடைகள் எல்லாம் இருக்குது பாருங்க. அப்ப காட்டி கொண்டிருக்க ஒரு பக்கம் தான். இதே மாதிரி பாத்தீங்கன்னா அங்காள பக்கம் அங்காள பக்கம் நிறைய பேர் கடை போட்டிருக்காங்க. அங்கால பாருங்க பானைகள் அதெல்லாம் வித்து கொண்டிருக்கணும். நாங்க தைப்பொங்கல்னாலே பானைகளை தேடி தெரிவாங்க, வெளியே வாங்கலாம்னு சொல்லி ஒவ்வொரு பானையிலையும் அழகழகா டிசைன் எல்லாம் போட்டு எவ்வளோத்துக்கு அழகா பானை இருக்குன்னு சொல்லி பாருங்க.
ஆனா பிரைஸ் சொல்லுவீங்களா?
அரை கிலோ அறு நானூ அறுநூறுவா, ஒன்றரை கிலோ எண்ணூறு, ஒரு ரெண்டு கிலோ ஆயிரத்தி இருநூறு, மூணு கிலோ ஆயிரத்தி அறுநூறு.
அரை கிலோ அறுநூறு, ரெண்டு கிலோ ஆயிரத்தி இருநூறு. என்ன மாதிரி என்ன இந்த சீசனுக்கு மட்டும் கடை போடுவீங்களா? என்ன பொங்கலுக்கு மட்டும்தான்.
நாங்கள் பொங்கலுக்கு மட்டும்தான்.
மற்றபடி என்ன செய்வீங்க?
மற்ற நான் வீட்டோட தொழில் நான் சேல்ஸ் பண்ணுறேன் கடைகளுக்கு, வெளிநாடுகளுக்கு, அங்கே எல்லாம் சேல்ஸ்.
ஆ ஓகே, வெளிநாடுகளுக்கு அனுப்புறீங்க. பானை மட்டும்தான்.
பானை போன வருஷம் பானை அனுப்பினா இந்த வருஷம் சாமான் இந்த லண்டனுக்கு ஒரு சாமான் ஓட கொண்டு போய் தப்போம்.
ஆ ஓகே அண்ணா, ஓகே ஓகே. இன்னும் முன்னேற வாழ்த்துக்களா. Bye bye. Okay. அப்படியே தொடர்ந்து பார்த்தோம்னா பாருங்க, குடைகள் எல்லாம் அமைச்சு இங்க கடையெல்லாம் போட்டுருக்குறாங்க. அகப்பை என்ன விலையான போகுது? அகப்பை நூற்றி ஐம்பது. அவ பாத்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா அப்படி விற்கிறாங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பெரிய அகப்பைன்னு சொல்லி. அது மட்டும் இல்லை, இங்காலையும் பாத்தீங்கன்னா இந்த பழங்கள், விளாம்பழம், தோடம்பழம் சொல்லி எல்லாம் வித்து கொண்டிருக்கிறோம். இங்கே வெடிக்கடைகள் எல்லாம் இருக்குது பாருங்க. ஆக்கள் வெடிகள் எல்லாம் வாங்குறது சரியா ஆர்வம் காட்டுற நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது.
வடியா மலியா இருக்குது.
ஆஹ் என்ன என்ன பிரைஸ் கொடுக்குறீங்க?
ஒன்றும் ஒரு பிரச்சனை இருக்கு.
ஒவ்வொன்றும் என்ன என்ன பிரைஸ்ல இருக்கு? ஓகே
இங்க இருக்கா கணக்கு? அவர கணக்கு இது அப்படி கொடுத்துட்டாங்க மேனே.
ஓகே. நீங்க வெளி மாவட்டமா?
இல்ல, நாங்க உள் மாவட்டம், அதே மாதிரி வெளி மாவட்டம்.
ஓகே, தென்னிலங்கையில இருந்து வந்திருக்கிறீங்களா? ஆள் வைக்கப்படுறாரு உடனே. சரி, ஓகே, பாய் பாய். அப்படி தொடர்ந்து பார்த்தோம்டா இங்கால நிறைய பானைகள் விற்கிற நான் காணக்கூடிய மாதிரி இருக்கு. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா அக்கா கச்சான் எல்லாம் விற்கிற அக்கா முருகண்டி கச்சானா இல்லாட்டி எந்த ஊர் கச்சான்?
இல்ல அத்தான கேட்கணும்.
யாழ்ப்பாண கச்சான். உண்மையை சொல்லி தான் கொடுக்குறீங்க. ஓகே ஓகே, சரி அக்கா, சரி. பாருங்க அக்கா எல்லாம் கடை போட்டுருக்குறாங்க. எல்லாம் தற்காலிகமாக தான் போட்டுருக்குறாங்க. அக்கா சீசனுக்கு இந்த கச்சான் கடைகள் எல்லாம் போடுவீங்க, மற்றபடி என்ன செய்வீங்க?
மற்றபடி வீட்டு நான் பிள்ளைகளோட
ஆ ஓகே. கரும்பு ஒரு பெரிய கரும்பு என்ன பிரைஸ் போகுது?
இருநூறு ஆண்டு கடி.
இருநூறு ரூபாய் என்ன?
அங்க என்ன கடை?
ரவல் with D D and ரவல் with DD. அது தொடர்ந்து பார்த்தோம்னா எங்களை வெடிக்கடைகள் எல்லாம் இருக்கு பாருங்க. நான் முந்தி காலங்கள்லாம் பார்த்தோம்னா ஒரு சில வெடிகளை தான் காணக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா விதம் விதமான வெடிகள் எல்லாம் வந்திருக்குது. இதுல பார்த்தீங்கன்னா நிறுத்து கொடுக்கிறோம் வாழைப்பழம் எல்லாம். அண்ணா நான் பார்த்து பார்த்து வாழைப்பழம் வாங்க காணக்கூடிய மாதிரி இருக்கு. அண்ணா அதுல என்ன பிரைஸ் போகுது அண்ணா கிலோ?
அதில் நூற்றி ஐம்பது, நூற்றி அறுபது, நூற்றி நாற்பது காய்க்கேற்ற மாதிரி போகும்.
செவ்வாழைப்பழம்
பழப்பழம் முன்னூற்றி ஐம்பது, நானூறு.
முன்னூற்றம்பது நானூறு. முன்னூற்றம்பது நானூறா?
ரெண்டும் காய்க்கேற்ற மாதிரி போகுது.
ஆ காய்க்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அண்ணா முன்னூற்றம்பது நானூறு கொடுத்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்து பார்த்தோம்னா இங்காலய பழங்கள் தான் மோஸ்ட்லி இந்த இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெடிகள், அது மட்டும் நான் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு தேவையான பொருட்கள் தான் இங்கே வித்து கொண்டிருக்கிறாங்க. அதே பார்த்தீங்கன்னா சீசன் டைம்ல தான் இந்த கடைகளை இது இந்த இடங்கள் அமைத்து இப்போ தற்காலிகமாக இந்த கடைகள் நடத்தி கொண்டு திருப்பி திருப்பி ஏன் சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா நீங்க மோஸ்ட்லி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஓட விட்டு பார்ப்பீங்க. ஸோ உங்களுக்கு தெரியும் தானே, அதுக்காக தான் இதை நான் சொல்லிக் கொண்டிருக்கேன் திருப்பி திருப்பி.
நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா அப்பிளை காண இங்க பாத்தீங்கன்னா அப்பிளும் விற்கிறாங்க. பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஆனா அப்பிள் எவ்வளவு? ஆப்பிள் பாத்தீங்கன்னா இருநூறு அப்படி கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு ஆப்பிள் இருநூறு அப்படியா? கோடம்பழம் ஒரு பழம் நூறு ரூபா. ஓகே, ஒரு பழம் பாத்தீங்கன்னா நூறு ரூபா அப்படி கொடுத்து கொண்டிருக்கணும். அது மட்டும் இல்ல, இங்க பாத்தீங்கன்னா நிறைய பழங்கள் இருக்கு. பார்க்கும்போது பாத்தீங்கன்னா விளாம்பழத்தின விலையை கேட்கல. விளாம்பழம் பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபா அப்படி கொடுத்து கொண்டிருக்கணும். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா மாம்பழங்கள் எல்லாம் இருக்கு. என்ன மாதிரி பிரைஸ்? நல்ல இளநீ விற்கிறாங்க போல. விலையை போய் கேட்போம். அண்ணா, இளநீன பிரைஸ் என்ன மாதிரி? என்ன
இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்கு, இருநூறு ரூபாய்க்கு இருக்கு, முந்நூறு ரூபாய்க்கு இருக்கு.
சைஸை எடுத்து இப்போ சைஸை பொறுத்த ப்ரைஸ்.
சைஸை பொறுத்த ப்ரைஸ் இருக்கு.
ஆ ஓகே ஓகே. பாருங்க, தொடர்ந்து பார்த்தோம்னா இங்கால பழங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதுதான். அப்படியே பானைகள். தமிழ் தமிழ் தெரியாதா?
தமிழ் கொஞ்சம் தான் தெரியும்.
ஆ, கொஞ்சம் கொஞ்சமாக சார்ஜ் சொன்னாலும் ஓகே.
ஆ
ஓகே, என்ன மாதிரி ப்ரைஸ்கள் போகுது?
ப்ரைஸ் எல்லாம் ப்ரைஸு
ஆ, இந்த தொடர்வடி என்ன ப்ரைஸ்?
இது இது five hundred fifty, இது three hundred fifty.
ஆ, five hundred fifty. அடுத்தது Three hundred fifty.
சக்கரம் Box box box.
ஒண்டா இல்லாட்டி இல்லாமா? Box. Okay okay. அடுத்தது
அது two hundred
two hundred.
Two hundred அது ஒன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி.
ஓ ஓகே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூரிஸ் என்ன? ஆ ஓகே ஓகே. ஆ ஆ செல்
இது செல் செல் அது
இங்கேருந்து அடிக்கலாம் தூர இடங்களுக்கு.
thousand thousand five one thousand five hundred. அதை மேலே போயிட்டு பூ மேலே மேலே போயிட்டு அது பூ மாதிரி.
ஆ ஓகே, மேலே போவோம். Okay okay, metre. ஆ ஆ ஆ ஓகே ஓகே ஓகே. ம், அடுத்தது
அது டூ ஹண்ட்ரட்.
Two hundred.
நிலா, இது நிலா நூறுரூவா.
இல்லை ஓகே. எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
அது நீர்க்குழம்பு மினிமம்.
நீர்கொழும்பு. ஓகே ஓகே.
ம் Season time.
சீசன் டைமுக்கு வந்து போகிறதா? ஆ okay okay. Jaffna choose பண்ணி வந்திருக்கா நோக்கம் என்ன? இங்கே நல்லா சேல் ஆகுமாண்டா?
ம்
ஆ ஓகே ஓகே. எத்தனை நாள் வந்து?
அதனால் அஞ்சு.
அஞ்சு நாள்.
ம்
அப்போ சாப்பாடெல்லாம் என்ன மாதிரி? கடை தான்.
கடலை தான்.
ஓகேவா? தங்குறது?
அது சாவகச்சேரி ரூம் மேக்கிங்.
ஆ ஆ ரூமில் ரெண்டு ரெண்டு வந்து வந்து வர்றது. ஓகே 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 அண்ணா. ஓகே, நிறைய வ- வடியெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க போல.
அது எடி என்ன மான் மான் மெடி.
ஓகே ஓகே. அந்த நாங்கள் மீம்ஸ்ல எல்லாம் பார்ப்போம், அந்த கையில் வச்சு அந்த கொளுத்துற வடி இருக்கா, பறக்கும், ஒவ்வொண்டா ஒண்டா போகும், ஈக்கிள் வனமாய் போகும், இருக்கா இல்லையா?
அது ஃபினிஷ் பூரிஸ் பூரிஸ் ஆ பூரிஸ். ம் ஈக்கி முடிஞ்சு
ஆ முடிஞ்சு. ஆ ஓகே ஓகே அண்ணா. ஓகே சரி, thanks sir.
Sir.
Okay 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 guys, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்புறேன். யாருக்காச்சும் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மற்றவங்களா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க. Okay, bye bye, tata, see you.